கூட நடக்கிற அனுபவம் வர ஆரம்பிச்சிருச்சுனாலே உனக்குள்ள இருக்கிற பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க தொடங்கும். ஒரே நாள்ல போகும் நான் சொல்லல, கொஞ்சம் கொஞ்சமாக போக தொடங்கும். நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, நான் ஜெபம் பண்றேன் போலையே, ஜெபம் பண்றேன் இன்னைக்கு விலகலையே, மறுநாள் அதே வருது. உடனடியாக வராது, கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு நீங்கும். ஒரு நாள் நீ முழுவதுமாக உலகத்தை ஜெயித்தவனாக காணப்படுவாய். இப்படித்தான் பவுலுடைய வாழ்க்கை எடுத்துக்கொள்ளுங்க. அவரே அதான் சொல்றாரு, நான் நிர்பந்தமான மனுஷன், நான் வந்து எதை செய்யக்கூடாது என்று நினைக்கிறேனோ அதையே செய்கிறேன், எதை வேணாம்னு நினைக்கிறேனோ அதையே செய்கிறேன், எனக்குள்ள இருக்கிற மாம்சம் என்னை அப்படி செய்ய தூண்டுகிறது அப்படிங்கிறார். உண்மை. இன்னைக்கு நிறைய பேருடைய பிரச்சனை இதுதான். நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நீ அப்படி செய்யக்கூடாது, செஞ்சா பாவம் நரகத்துக்கு போயிருவ அப்படிலாம் இல்லைங்க. நீங்க பாவம் செஞ்சாலும் அதுல இருந்து திருப்பி மீண்டு எழுந்து வந்து கர்த்தருக்கு பரிசுத்தமா வாழணுங்கிற அந்த எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, அது இருக்கிற வரைக்கும் நீ நிச்சயமாகவே கர்த்தருக்கு என்று எழும்ப முடியும். எப்ப நான் செய்யற பாவத்தை பத்தின உணர்வு இல்லாம நான் அப்படிதான் செய்வேன்னு ஒரு முடிவு எடுக்கிறீங்களா, அதுதான் வீழ்ச்சி. கர்த்தர் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது என்ன? நீ அவரோடு கூட ஒரு சஞ்சரிக்கிற அனுபவம். நீங்க பேசுங்க. நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, பாவம் செஞ்ச உடனே அடுத்து உடனடியாக தேவனை விட்டு தூரம் போயிருவாங்க. சர்ச்சுக்கு வரதை நிறுத்திடுவாங்க, ஜெபம் பண்றதை நிறுத்திடுவாங்க, பைபிள் வாசிக்கிறதை நிறுத்திடுவாங்க. உடனே என்ன சொல்லுவாங்க, நான் பண்ணி பார்த்தேங்க, எனக்கு பாவத்தை மேற்கொள்ள முடியல, இதுக்கப்புறம் எனக்கு வேற என்ன செய்வேன்? சரி, வேற எங்க போய் இந்த பாவத்தை தொலைப்பீங்க? அடுத்து இதுல இருந்து மீள்றதுக்கு வேற என்ன செய்வீங்க? நான் எப்பவும் சொல்லுவேன், பாவத்திலிருந்து மீள்வதற்கு ஒரே இடம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.